Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சிம்பிளாக அடை தோசை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கேங்க. துவரம் பருப்பில் இந்த அடை தோசை நான் செஞ்சுருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு டம்ளர் துவரம் பருப்பு நான் போட்டிருக்கேன். அரை டம்ளர் புழுங்கலரிசி போட்டிருக்கேன். அரை டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேன். கொஞ்சோல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு தண்ணியில் நல்லா அலசின பின்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுக்காங்க. ஊறின கடலைப்பருப்பையும் அரிசியையும் நம்ம மிக்சி ஜாரில் கொண்டு வந்து நல்லா கொரகொரப்பாக நைஸாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு ஒரு ஆறு மர மிளகாய் எடுத்திருக்கேன். சோம்பு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி கொண்டு வந்திருக்கேங்க. இது எல்லாமே ஒரு பவுலில் போட்ட பின்னாடி நான் அதுக்கு தேவையான ஆனியன், கருவேப்பிலை, காயப்பொடி, க உப்பு எல்லாம் சேர்த்து இப்போ அடை பதத்துக்கு கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அடை தோசை வந்து நான் சுட போகிறேங்க. இது வந்து நம்ம சுட்டு எடுத்த பின்னாடி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் நம்ம எடுத்துக்கலாம். இது சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.